காலத்திர் ராபியா, நாலாவது மனைவி அவருடைய கணவனை பற்றி அவள் பேசுகிறாள். ஜௌஜி கலைலி திஹாமா லா ஹர்ருன் வலா கர்ருன் வலா மகாஃபத வலா சஆமா. இந்த மனைவி தன்னுடைய மனோநிலையை ஒரு கணவனிடம் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை தத்துவத்தை இந்த வாசகத்தால மிக அழகாக வழங்கப்படுத்துகிறாள். இந்த மனைவி அவளுடைய வாழ்க்கையில் லட்சியத்தை அடைந்தவள். ஒரு கணவன் யாருன்னு கேட்டா, அவ எப்ப திருமணம் செய்கிறாவோ அதுக்கு முன்னால வந்துக்கிட்டு அவங்களோட எப்பயுமே இல்லாத ஒரு தூரப்பட்ட யாருன்னே தெரியாத ஒரு ஆண், ஒரு புது ஆளோட தனியாக போய் வாழ்றதாக இருந்தா அவரை பற்றிய பயம் இவட மனசுல இருக்கக்கூடாது. இது முதலாவது விஷயம். ஒரு ரூமுக்குள்ள ஒரு பேயும் ஒரு மனுஷனையும் போட்டு கதவடைச்சா எப்படி இருக்கும்? பயத்தாலேயே அவட ஹார்ட் படிச்சு போய் அவ செத்து போய் தருவா. சரி, பயம் இல்லைன்னு வச்சுக்காங்க. ஒரு கணவனை எப்ப ஒரு மனைவி கைப்பிடிக்கிறாவோ அதுல இருந்து மரணம் வரைக்கும் வாழணும். நீண்ட தூரமான பயணம். பஸ்ல போகக்குள்ள பக்கத்துல மனசுக்கு பிடிக்காத ஒரு ஆள் இருந்தா எப்படா சீட்டு மாறுறன்னு ஆயிருப்ப. அல்லது பக்கத்துல வந்துட்டு ஒரு ஆள் பிடிக்காத ஒரு ஆள் வந்து இருந்துட்டா எப்பதான் அவ எழும்பிட்டு போகணும்ன்றதை பார்த்துட்டு இருப்போம். அல்லது நாம சான்ஸ் கிடைக்கக்குள்ள எழும்பிட்டு போகணுன்றதை பார்ப்போம். அப்ப நீண்ட தூர பயணத்துல அலுப்பு இல்லாத ஒரு ஆள் கிடைக்கணும் கட்டாயம். சுவாரஸ்யமாக சந்தோஷமா பக்கத்துல நல்ல பொருத்தமான ஒரு ஆள் வந்துட்டு இருந்துட்டா மனசுல ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். சரி, இன்னைக்கு என்னோட பயணம் சந்தோஷமாக அமையும். தற்காலிகமான ஒரு தூரத்தை கடக்கிற பயணத்துக்கே அச்சமில்லாதவர்களாகவும் அலுப்பில்லாதவர்களாகவும் இருக்கணும் என்ற இந்த எதிர்பார்ப்பு தான் திருமணத்திலேயே அடிப்படை. நீண்ட தூரம் பயணிக்க பெறும். எங்களுடைய தூக்கம், எங்களுடைய உணவு, எங்களுடைய ஆடை, எங்களுடைய சந்தோஷம், எங்களுடைய தனிமை, இதுக்கு பின்னால எல்லாமே ஒரு ஆணோட பகிரப்பட போகுது, ஒரு ஆணோட கழிக்கப்பட போகுது. இவனை பற்றிய அச்சமும் இவனை பற்றிய அலுப்புணர்வும் அந்த பெண்ணுடைய மனசுல இருந்துட்டா அந்த வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக இருக்காது.
எனவே ஒரு கணவன் ஒரு பெண்ணுடைய மனதில் அச்சம் இல்லாதவனாகவும் அலுப்பில்லாதவனாகவும் இருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இருந்தாலும் தொடர்ச்சியாக வாழ முடியாது. பயத்தை பொறுத்த வரைக்கும் உளவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் அந்த அச்சம் அச்சமாக இருக்கும். காலம் போனால் அது வெறுப்பாக மாறும். எவ்வளவு நாளைக்கு பயந்து பயந்து இருக்கிற, அந்த பயந்து பயந்து கொஞ்ச நாளைக்கு இருந்து போட்டு குறிப்பிட்ட நாட்கள் போக அந்த பயம் வந்து என்ன செஞ்சிடும், வெறுப்பாக மாறும். அலுப்பும் என்ன செய்யும், இதே மாதிரி தான் அழுத்து அழுத்து தாங்கி தாங்கி பொறுமையாக இருந்து இருந்து குறிப்பிட்ட காலத்துல வெறுப்பாக மாறும். ரெண்டுமே கராகத்தாக மாறக்கூடியது. எனவேதான் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால அவர்களை பார்த்து அல்லது அவங்கள விசாரிச்சு சமூகத்துக்கு மத்தியில எப்படி நல்ல விசறு பிடிச்சாளா, எடுத்ததுக்கெல்லாம் புழுக்க பிடிச்சாளா, எடுத்ததுக்கெல்லாம் கோபப்பட்டு கத்துற ஒரு ஆளா, அடக்குமுறை செய்கிற ஒரு ஆளா, இதை கட்டாயம் பார்த்துக்கணும். இதே மாதிரி தான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணை பார்க்கணும். அவரோட மனசுக்கு பொருத்தமானவளாக இருக்கணும், கோபம் வராதவளாக இருக்கணும். இதே மாதிரி கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்றவளாக இருக்கணும். இதே மாதிரி ஒரு பெண்ணும் பார்க்கணும். எதை பார்க்கணும்? இவரை பார்த்து நாம பயந்து ஒதுங்கி வாழ வேண்டி வருமா, அல்லது சாமத் என்று சொல்கின்ற அலுப்புணர்வோட வாழ வேண்டி வருமா? எப்ப பார்த்தாலும் காலையிலிருந்து ராவை வரைக்கும் திக்கர் அடிச்சுட்டு கிடப்பாரு, ஓதிட்டு கிடப்பாரு, துவா செஞ்சுட்டு கிடப்பாரு. இதை தவிர வட்டியால கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா சரி வட்டியால வந்துட்டு போனா நிறைய பிரச்சனைகள் வரும், செலவு வரும், நிறைய ஆம்பளைகள் ஆட்டோவில எல்லாம் போவாங்க, கார்ல எல்லாம் போவாங்க, கன்றுவாங்க. இப்படின்னு செல்ற மன உணர்வு இருந்தால் அவங்களோட வாழ்க்கையில அந்த ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. உள்ளாயும் இருக்கணும், வெளியிலையும் போகணும். என்னென்ன அனுமதிக்கப்பட்ட ஹலாலான விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறானோ அத்தனை விஷயங்களையும் செய்யணும். நான் சுஹுதுடைய வாழ்க்கை பார்த்திருந்தோம், நபியுடைய வாழ்க்கை பார்த்திருந்தோம். மஆஷு ரசூலில்லா, ரசூலுல்லாவோட வாழ்க்கையில மனைவிமார்களோட நேரம் கொடுத்து பேசுறது, அவங்கள வெளியில அழைச்சிட்டு போறது, உல்லாசமா இருக்கிறது, அழகான சாப்பாடுகளை வந்துட்டு வாங்கி சாப்பிடுறது அல்லது செஞ்சு சாப்பிடுறது, ஓட்ட போட்டி வைக்கிறது, விளையாட்டு போட்டி வைக்கிறது, கலகலப்பாக இருக்கிறது, நீங்க கதை செல்றது கேட்டுக்கிட்டு இருக்கிறது, நாம கதை செல்றது, இப்படியான அவங்க சமையலுக்கு போனா அதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கிறது, அல்லது நாங்க சமையலை பிரதானமாக நின்று செய்கிறது, இதுதான் ஒரு வாழ்க்கையில வந்துக்கிட்டு பிரதான சந்தோஷங்களை தரக்கூடியது. இந்த பெண்ணுடைய எதிர்பார்ப்பு இப்படியான பெண்கள் இருப்பாங்க. இந்த பெண்களுக்கு அதுதான் வழி. இது தவிர வேற முறைகள்ல திருமணம் இருந்தா அவங்க வந்துட்டு அந்த திருமணம் நீடிக்காது, இடையில பிரிஞ்சிருவாங்க. இந்த பொம்பளை சொல்றா, என்னுடைய கணவன் திஹாமாவுடைய இரவை போன்றவன்.
திஹாமா என்பது என்னன்னு கேட்டா, யமன் தேசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பக்கமாக மலைகளும் மறுபக்கமாக கடல்களும் உள்ள ஒரு பகுதி. மலை மட்டுமுள்ள ஏரியா சூடாக இருக்கும். கடலும் மலையும் சேர்ந்திருந்தால் அதிலையும் குறிப்பாக அதனுடைய இராக்காலம் அந்த மலையுடைய சூடுகள் எல்லாம் இந்த கடலுடைய காத்தினுடைய அந்த இன்பத்தினால அப்படியே குளிர்ந்து போயிருக்கும். அந்த குளிர்ச்சி பெருசாக இருக்குமான்னு கேட்டா இல்ல, கடுமையாக இருக்காது. மலை பிரதேசங்கள் கடல் இல்லாட்டி சரியான குளிரா இருக்கும், ஓவர் குளிர். நூறலியாவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க கடல் இருக்காது, தனி மலைகள் மட்டும் இருக்கும். உச்சமான இடங்கள் அப்படியே கடுமையான ஓவர் குளிராக பெய்திரும். கடலும் மலையும் இருந்தால் அந்த இடங்கள் தாழ்வு நிலமாக இருக்கும், குளிர் பெருசாக இருக்காது, சூடும் பெருசாக இருக்காது. அப்ப மனுஷன் வாழ்றதுக்கு உகந்தது நடுநிலையான சூடு, நடுநிலையான குளிர். ஓவராக குளிர் இருந்தாலும் பிரச்சனை, அழுத்து பெய்திரும். ஃபர்ஸ்டுக்கு நல்லா இருந்தாலும் போக போக குளிர் தாங்கிக்க இயலாது. கடுமையா சூடு இருந்தாலும் போக போக தாங்கிக்க இயலாது. லெயிலு திஹாமான்னு சொல்றது அப்படி இல்லை. வெது வெதுப்பான அழகான தென்றல் காட்டு சில்லென்று எங்களுடைய உடலை விட்டு உடல்ல மோதி செல்கின்ற அழகான இன்பமான உணர்வுகள், அதுல அழகான இதமான சூடுகளும் இதமான குளிர்களும் சேர்ந்து ஒரு இன்பத்தை தொடர்ந்தும் அந்த இரவுகள் தந்துட்டே இருக்கும். என்னுடைய கணவன் நான் அச்சப்படுற அளவுக்கு ஒரு ஆளும் இல்லை, அழுத்து போற அளவுக்கு ஒரு ஆளும் இல்லை, இதமான இரவுகளை போன்றவன். லா ஹர்ருன் வலா கர்ருன், அத்துமீறிய சூடும் இல்லை, அத்துமீறிய குளிரும் இல்லை. எல்லாமே ஓவராக இருந்தா சூடும் தாங்க இயலாது, குளிரும் தாங்க இயலாது, அழுத்து பேத்துற இடையில. இதனுடைய லாபம் என்ன? வலா மஹாஃபத்த வலா சாமத்த, பயமும் இல்லை, அச்சமும் இல்லை, சாமத் அலுப்பும் இல்லை, எங்களுக்கு சடைவே வராது. ஒரு கணவனை எப்ப பார்த்தாலும் அன்பு மிகுதி இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொன்னா, எப்ப பார்த்தாலும் அந்த நிலை மாறாம, சிலாக்களுக்கு வந்துட்டு ஆரம்பத்துல இருக்கிற உணர்வு போக போக அழுத்து போய்த்திரும். இந்த கணவனோட எப்ப பார்த்தாலும் பீச்சில் போய் கடற்கரையில இரவையில இன்பமான காத்து வாங்குறத எல்லாரும் விரும்புவாங்க, அதுல அலுப்பு ஏதும் வராது. இத மாதிரி தான் என்னுடைய கணவனுடைய நிலைமையும். அவன் லைலு திஹாமாவை போல கடும் பயமுறுத்துற ஆளும் இல்லை, அலுப்பு காட்டுற ஆளும் இல்லை. என்னுடைய நிலை புரிந்து நடுநிலையாக நடக்கக்கூடிய ஒரு கணவன். இதனால நான் மிச்சமும் அவனோட சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த பெண்ணுடைய எதிர்பார்ப்பு அதிகமான பெண்களுடைய எதிர்பார்ப்பு.
இந்த எதிர்பார்ப்பு மட்டும் சரியாக இருந்துட்டால், அதுவும் எல்லாருக்கும் இல்லை, இந்த மனோநிலையிலாக்கள் இருக்கணும். சிலாக்கள் ஓவரான எதிர்பார்ப்புள்ளாக்கள் இருப்பாங்க. இது இருந்தும் சரி வராது, அவன் நிறைய காசு தரணும், சம்பாதிச்சு தரணும், அப்படி கௌரவமா இருக்கணும், இப்படி கௌரவமா இருக்கணும், அப்படி பெரிய ஆளா இருக்கணும், இப்படி பெரிய ஆளா இருக்கணும். இதை விரும்புகிறார்கள். இவங்க வந்துட்டு அத்துமீறியவங்க, இவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வரும். ஆனா ஒரு பெண்ணுக்கு தேவையான நிம்மதியான வாழ்வுக்கு இந்த எதிர்பார்ப்பு இருந்தாலே போதும். இப்படி ஒரு வகையான பொம்பளைகள் இருப்பாங்க. கணவனோட நான் நிம்மதியாக வாழ்றதுக்கு அவரோட குணம் நல்லா இருக்கணும், ஓவரான கடுகடுப்பாகவும் இருக்கக்கூடாது, அலுப்பு காட்டுற ஒரு ஆளாகவும் இருக்கக்கூடாது. இந்த எதிர்பார்ப்புல தான் இந்த மனைவி பேசுகிறாள்.